என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். இப்போது நாம் பார்க்க போவது kuberaa படத்தின் திரை விமர்சனம். kuberaa படத்தில் dhanush, nagarjuna, Rashmika Mandanna, bugs, இயக்குனர் பாக்யராஜ், ஜிம் மற்றும் ஹரீஷ் பெராடி ஆகியோர் நடித்திருக்கிறார்கள். நிகிலா பொம்மி ரெட்டி ஒளிப்பதிவு செய்திருக்கிறார். தேவிஸ்ரீ பிரசாத் இசையமைத்திருக்கிறார். சேகர் கம்முலா கதை வசனம் எழுதி இயக்கியிருக்கிறார். dhanush நடித்த முதல் தெலுங்கு படம் இதான். Tamil தெலுங்கில் தயாராகிறது. இந்த படத்தை தெலுங்கு பட இயக்குனர் சேகர் கம்முலா எழுதி இயக்கியிருக்கிறார். dhanush எப்படி தெலுங்கு படத்தில் நடித்தீர்கள் என்று நீங்கள் கேட்கலாம். தனுஷுக்கு தாய்மொழி தெலுங்கு, ரொம்ப பேருக்கு தெரியாது. அவர் ரொம்ப அழகாக தெலுங்கு பேசுவார். அதனால் அவர் இந்த படத்தில் Tamil, தெலுங்கு ஆகிய படங்களில் நடித்திருக்கிறார். இந்த படத்துடைய கதை என்ன? குபேரன், நிறைய பேருக்கு அந்த குபேரன்னா யாரு, என்ன வேலை செய்கிறாருன்னு தெரியாது. ஆனால் முதல் முறையாக இந்த படத்தில் dhanush பிச்சைக்காரனாக நடித்திருக்கிறார். இல்லை இல்லை, பிச்சைக்காரனாக வாழ்ந்திருக்கிறார். அதாவது ஏசி மெத்தையில் படுத்தூங்கி, ஏசி காரில் வந்து கேரமில் லிஸ்ட் எடுத்து எப்பவும் பெர்ஃப்யூம் போட்டுக்கிட்டே இருக்கிற நடிகர்கள் மத்தியில் பிச்சைக்காரனாக நடிக்கிறது சாதாரணமான விஷயம் இல்லைப்பா. அந்த பிச்சைக்காரன் போட்டிருக்க ட்ரெஸ்ஸையே போடணும், பிச்சைக்காரனாகவே வாழணும். குளிக்க முடியாது, கொள்ள முடியாது. காலையில் குளிச்சுட்டு போனால் அந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு, நாத்தம் பிடிச்ச ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு கடைசியாக ஷூட்டிங் முடிஞ்ச அப்புறம் தான் குளிக்கணும். அவ்வளோ பெரிய நடிகர், நாற்பது கோடி ரூபாய் சம்பளம் வாங்குகிற dhanush அவ்வளவு இயல்பாக வாழ்ந்திருக்கிறார் இந்த படத்தில். கோயில் கோயிலாக இந்த இடத்துல படமாக்கியிருக்காங்க. கோயிலில் உள்ள பிச்சைக்காரர்கள்ட்ட தனுஷே தெரியாத அளவுக்கு போய் உட்காந்துக்கிட்டு ரோட்லெல்லாம் ஓடிக்கிட்டு செம்ம மஜாவாக நடிச்சிருக்காரு. வழக்கமாக நாம் வந்து குத்து, வெட்டு, ரத்தம், சதை, டியூன் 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 அறுவை வெட்டு இப்படிதானே படம் பார்த்துருக்கோம். அந்த படத்தை ரசித்தவர்களுக்கு இந்த படம் வேற மாதிரி லெவலாக இருக்கும். அதாவது சுனாமி, புயல் இதிலெல்லாம் சிக்கிட்டு வந்தவங்களுக்கு ஒரு தென்றல் காற்றை அனுபவித்த மாதிரி இந்த படத்தினுடைய கதை இருக்கும். ஆனால் முதல்ல சொல்லிடுறேன், படம் கொஞ்சம் ஸ்லோவாக தான் போகுது. நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா நீங்கள் புதுமை விரும்புகிறீங்க இல்லையா? அது மட்டுமல்ல, இந்த படம் முதல்ல மூன்றரை மணி நேரம் ஓடுச்சு.
அப்புறம் சேகர் கம்முலா பார்த்தாரு, ஏப்பா மூன்றரை மணி நேரம்னா எவனும் ஓடாதியா, இப்போ சமீபத்தில் மூன்றரை மணி நேரம் மூணு மணி நேரம் படம் ஓடினாலே எந்திரிச்சு போயிடுறாங்க, இந்த மூணு மணி நேரம் ஓடின படங்கள் எல்லாமே தோல்வி அடைந்திருக்கிறது என்று இயக்குனர் சேகர் கம்முலோட சொன்னாங்க. பார்த்தாரு, டொபுக்குன்னு ஒரு அரை மணி நேரம் படத்தை வெட்டிட்டார். ஆனாலும் மூணு மணி நேரம் படம் ஓடுது. நீங்கள் கொஞ்சம் பொறுமை தான் காக்கணும். தனுஷ் இந்த படத்துல வேறு ரேஞ்ச பேர் கிடைக்குங்க. அதாவது அவங்க மாமா ரஜினிகாந்த் வாங்காத பேர், இன்னும் பல நடிகர்கள் வாங்காத பேர், அந்த அளவுக்கு இதில் பிச்சைக்காரனாகவே வாழ்ந்திருக்கு. ஏப்பா தனுஷா அப்படி என்று கேட்டு வியக்க வைத்திருக்கிறார் தனுஷ். அடுத்து பார்த்தோம்னா ராஷ்மிகா மந்தனா. இந்த படம் இவ்வளவு காலதாமதம் ஆனதுக்கு காரணமே ராஷ்மிகா மந்தனா தான். ஹிந்தி படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்காரு ராஷ்மிகா மந்தனா. அந்த அடிப்படையில் ராஷ்மிகா மந்தனா இந்த படத்துக்கு தேவைப்பட்டது. முக்கியமான டர்னிங் பாயிண்ட்டை நகர்த்துறது ராஷ்மிகா மந்தனா தான். இந்த படத்தினுடைய கதை சொன்னால் உங்களுக்கு போர் அடிச்சிடும், தூ இவ்வளோதானே அப்படின்னு கேட்டுருவீங்க. அது இல்லை. ராஷ்மிகா மந்தனா இந்த படத்தில் வேறு லைஃப் அவருக்கு வந்திருக்கும். அதுமாதிரி நாகார்ஜுனா, ஏன் இந்த படத்தில் நாகார்ஜுனாவை போட்டாங்க? தெலுங்கு படம் என்பதாலா இருக்கலாம். ஏன்னா சேகர் கம்முலா வந்து நாகார்ஜுனா படத்தை டைரக்ட் பண்ணுற விரும்புவார் இல்லையா? ஆனாலும் நாகார்ஜுனா இந்த படத்தில் அங்கங்கே தனுஷ் எப்பெல்லாம் மாட்டிக்கிறாரோ அப்போல்லாம் பின்னால் பின்புலத்தில் இருப்பது நாகார்ஜுனா தான். அவர் வில்லனா நல்லவனா கெட்டவனாங்கிறத சேகர் கம்முலாட்ட கேட்டாலும் தெரியும். அந்த அளவுக்கு நாகார்ஜுனாவுடைய பிளே நல்லா இருக்குது. நாகார்ஜுனா தெலுங்குல சூப்பர் ஸ்டார். ஆனாலும் நாகார்ஜுனா தனுஷை பாராட்டியிருக்கார் இசை விழாவில். ஏன்னா அந்த அளவுக்கு தனுஷ் நடித்திருக்கிறார். தெலுங்கு படம் என்பதால் நிச்சயமாக தனுஷ் நேரடியாக தெலுங்கு போன செட் ஆகாதுங்கிறதுக்காகவே நாகார்ஜுனாவை போட்டிருக்கிறார் சேகர் கம்முலா என்று நினைக்கிறோம். அந்த படத்தில் ஒரு அறிமுக வில்லனை பயன்படுத்தியிருக்காங்க. இந்த அறிமுக வில்லன் இதுவரை எந்த படத்திலும் நடித்ததில்லை. ஆனால் வெப்சீரிஸில் நடிச்சிருக்காரு. வெப்சீரிஸ் ரசிகர்களுக்கு ரொம்பவும் பிடிக்கும் ஜிம்மை. ஆள் தாடி வச்சிருக்கவர், ரொம்ப அழகாக இருப்பார், ஹீரோ மாதிரியே இருப்பார். இந்த படத்தில் ஒரு பாட்டு பயங்கரமான வில்லன் நடிச்சிருக்காரு. ஒரு பிச்சைக்காரனுக்கு என்னடா வில்லன்னு நீங்கள் கேட்கலாம், இருக்குது, அதில் தான் மேட்டர் இருக்குது. அதுமாதிரி நம்ம ஊரை சேர்ந்த பக்ஸ் அப்படியே பேமொழி முடிப்பார். எப்போ பார்த்தாலும் ரியாக்ஷன் இல்லாமே முடிப்பார் தெரியுமா பக்ஸு. ஒரு இந்த படத்தில் ஒரு முக்கியமான கேரக்டர் பண்ணியிருக்காரு. இதை விட முக்கியமான கேரக்டரு, ஆனால் ரொம்ப சின்ன கேரக்டர் தான், பாக்யராஜ் சார். என்னுடைய அன்பான குரு கே பாக்யராஜ் இந்த படத்தில் நடிச்சிருக்காரு. ஆனால் கே பாக்யராஜ் எவ்வளவோ நல்ல நல்ல கேரக்டர்லாம் பண்ணிட்டார். குடும்ப கதையில் மண்ணு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் பாக்யராஜ் சாருக்கு இப்போ படங்கள் இல்லை.
இதன் காரணமாக அவர் ஒரு சின்ன கேரக்டர் நடிச்சிருக்காரு. ஆனாலும் விமர்சனத்துக்கு உள்ளான கேரக்டர். சரி, சினிமாவில் வில்லன் இருக்கவன் கதாநாயகன் வரான், கதாநாயகன் வில்லனாக வரான், வில்லன் கதாநாயகனாக இருக்கிறவன் டைரக்டராக வாங்குற முடியல. பாக்யராஜ் சாருக்கு தெலுங்குல இது ஒரு நல்ல வாய்ப்பு. இதில் நிறைய பேருக்கு தெரியாத ஒரு தகவலை சொல்கிறேன். பாக்யராஜ் சாரும் தெலுங்குன்னு தான். கோயம்புத்தூரில் வாழுகிற தெலுங்கு பேசுகிற பாக்யராஜ் சார் அவர் நல்லா தெலுங்கு பேசுவார், சூப்பராக தெலுங்கு பேசுவார். அதே மாதிரி அதுக்கப்புறம் நிறைய வில்லன்கள், ஒரு இந்தி வில்லன் கூட போட்டிருக்காங்க. அவருக்கு அந்த மைதா மாவு முகம் அப்படிப்பட்ட ஒரு கேரக்டர். இந்த படத்தில் கோயில் கோயில்களாக போய் எடுத்தது மட்டும் இல்லாமல் ஆன்மீகத்தை பூத்திருக்காங்க. சில படங்களில் கதாநாயகன், நம்ம ஊர் கதாநாயகன் படங்களில் ஆன்மீகம் வராது. இந்த படத்தில் ஆன்மீகத்தையும் சொல்லியிருக்கிறார்கள். ஆன்மீகத்தினால் வெற்றி உண்டு என்பதையும் இந்த படத்தில் சொல்லியிருக்காங்க. கதையை பாருங்கள், உங்களுக்கு படம் பாருங்கள், உங்களுக்கு புரியும். இந்த படத்தினுடைய கேமராமேன் நிக்கி பொம்மி ரெட்டி, தெலுங்கார் தான். அற்புதமான ஒளிப்பதிவு. அதாவது அந்த கோயில்களில் பி பிச்சை எடுக்கிற இடம், ரோடுகளில் யதார்த்தமாக தனுஷ் விடுற இடம், அதே மாதிரி அந்த திருப்பங்கள் வர்றதுல அவருடைய கேமரா சுழற்சி எல்லாமே நிக்கி பொம்மி ரெட்டிக்கு பெயர் கொடுக்கும். இந்த படத்தில் தேவிஸ்ரீ பிரசாத் இசையமைத்திருக்கிறார். தேவிஸ்ரீ பிரசாத் இசைனாலே துமுக்கிட்ட பாட்டா ஓ இப்படி ஒரு சத்தமாக இருக்கும். அதாவது ஒரு கேலப்பிங்காக இருக்கும், குதிரை போகிற சத்தம் மாதிரியே இருக்கும். ஆக்ஷன் படத்தினுடைய நாயகர் தேவிஸ்ரீ பிரசாத் தம் இன்னைக்கு தெ தெலுங்குல அவர் தான் நம்பர் ஒன் இசையமைப்பாளர். ஆனால் இந்த படத்தில் அவருடைய வழக்கமான சேட்டைகள், குறும்புகள், இசையமைப்பு எல்லாத்தையும் மூட்டையாக தூக்கி ஓரமாக வச்சுட்டு வேற ஒரு தேவி பிரசாத்தா, தேவிஸ்ரீ பிரசாத்தா நமக்கு தெரியலாரு. வேற மாதிரி பாடல்கள் சுமாராக தான் இருக்குது. ஆனால் பின்னணி இசையில் நல்லா ஸ்கோர் பண்ணியிருக்காரு. ஏன்னா அந்த பிச்சைக்காரன் படத்தில் போய் என்னத்தை போய் என்ன தத்துவ பாட்டு தான் போட முடியும். அதனால் பின்னணி இசையில் நிச்சயமாக தேவிஸ்ரீ பிரசாத் பெயர் எடுப்பார். kuberaa படத்தின் பட்ஜெட் நூற்றி இருபது கோடி. ஆனால் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாலே எல்லாம் சேர்த்து இரநூறு கோடி ரூபாய்க்கு விற்பனை ஆகிவிட்டது. இது லாபமான படம் தான், அதில் எந்த சந்தேகம் இல்லை. ஸோ ஈஸியாக தனுஷ் வந்து தெலுங்கு மார்க்கெட்டுக்கு போவார், அதுக்கான வாய்ப்பு அதிகம். அது மட்டுமல்ல, இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருக்கோம் பணத்தால் என்ன வேணால் பண்ணலான்டா. அரசியல் என்ன சொல்கிறேன், ஏய் பணம் கொடுத்தா ஓட்டு போடுறான் படம் அப்படிங்கிறான். ஸோ பணம் என்பது மனிதரால் படைக்கப்பட்டதுதான் பணம். பணம் மனிதனை படைக்கவில்லை. ஆனால் இப்போ எப்படின்னா ஒருத்தனுடைய பணம் எவ்வளோ வச்சுருக்காங்கிற பொறுத்து அவன் மக்கள் மதிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கோடீஸ்வரர் இருப்பா, ஓ அவருக்கு ஆயிரம் கோடி சொத்து இருக்கியா, இப்படிதான் பேசுகிறானுங்க. ஆனால் சரியான நேரத்தில் பணம் உனக்கு நண்பனாகும், நீ எதிர்பார்த்த நேரத்தில் உனக்கு எதிரியாகும். பணத்தால் ஒருத்தனை உயிர் வாழ வைக்க முடியாது. கதை முடிஞ்சுன்னா போய் சேர வேண்டியதான். இந்த பணத்தெல்லாம் அள்ளியாக கொண்டு போக போகிற.
பணத்தால் நீ நிர்கதியாகும் சூழ்நிலையும் வரலாம்னு பல தத்துவங்களை சொல்லியிருக்கு. அதுதான் ஆடியோ ஃபங்க்ஷனில் தனுஷ் சொன்னார். நான் போயஸ் கார்டனில் பங்களா வச்சுருக்கேன், நிறைய சம்பளம் வாங்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கும் கடன் இருக்கியா, தினமும் கடன் கடன் நான் கடன் கட்டிக்கிட்டு இருக்கேன் சொன்னார். அதுபோல் இந்த படத்தில் குபேரன் என்று நாம் நினைத்து கொண்டு பொருள் இல்லாலாம் சில நேரங்களில் பிச்சைக்கார வாழ்க்கை தான் வாழ்வான். பணத்தையே திங்க முடியும்? சோத்தை தான் திங்கணும். சப்பாத்தி திங்கலாம், சிக்கனை திங்கலாம், மட்டன் திங்கலாம், காய்கறி திங்கலாம். பணத்தை திங்க முடியுமா? எனவே மதிப்பு இருக்கும்போது அது ரூபா, இல்லைன்னா வெற்று காகிதம் என்ற மிகப்பெரிய தத்துவத்தை கதையில் சொல்லியிருக்காங்க. அதனால் கண்டிப்பாக பணம் இருந்தால் நிம்மதி வந்துடும், பணம் இருந்தால் வெற்றியாளன் ஆயிடலாம் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பை இந்த தத்துவம் உடைத்திருக்கிறது. அதனால் கண்டிப்பாக படத்தை பாருங்கள். ஆனால் அங்கங்கே கொஞ்சம் போர் அடிக்குது, அதை நீங்கள் பொறுமையாக கையாளணும். ஏன்னா நல்ல கதை. தனுஷுடைய அடுத்த படம் இட்லி கடை. அதாவது எல்லா ஆக்ஷன் ஹீரோஸும் சண்டை வெட்டு குத்துன்னு போயிட்டு இருக்கும்போது இவர் மட்டும் இட்லி கடை குபேரன்கிற யதார்த்த வாழ்க்கையை பிரதிபலிக்கும் படத்தில் நடிச்சிருக்காரு. கண்டிப்பாக தியேட்டரில் போய் படத்தை பாருங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.